சிவாய நம. இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா நாம் எடுத்திருக்கின்ற தலைப்பு குரு. குருங்கிறவங்க கடவுளுக்கு முதன்மையானவங்க, கடவுளை விட உயர்ந்தவங்க அப்படிங்கிறத சிறு பதிவாக போன முறை பார்த்துருந்தோம். இந்த தடவை அதை கொஞ்சம் விரிவாக விளக்கமாக பார்த்துக்கலாம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இது உருட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது உருட்டு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்மளுடைய பெற்றோர்கள் அப்படிங்கிறத தாண்டி நாம் இல்லை இந்த இடத்துல. அது போல தான் நீங்கள் ஒரு தெய்வ வழிபாட்டுக்கோ இல்லாட்டி ஆன்மீக வழிபாட்டுக்கோ நீங்கள் வருவீங்க அப்படின்னா அதற்கு உண்டான முதன்மையான நபர் குரு. குரு இல்லாத செயல் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் குருநாதர்கள் இல்லாத செயல் எதற்கும் ஆகாது. குருநாதர்கள் இல்லாமல் நீங்கள் ஒரு பயணத்தில் போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பயணத்தில் ஒரு பாதையில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக அது சரியான பாதையாக இருக்காது அப்படிங்கிறது தான் முன்னோர்கள் கூறியிருக்காங்க. அதற்காக தான் குருநாதர்கள் அப்படிம்பாங்க. புராண கதைகளில் ஆயிரம் புரட்டுகள் இருக்கும். அதை ஏற்றுக்கிட்டு அதை படிச்சுட்டு அதை தெரிஞ்சுட்டு அதில் அப்படி இருக்குது இதில் இப்படி இருக்குன்னு ஆயிரம் பேர் ஆயிரம் விதங்கள் கூறலாம். இருந்த போதிலும் பெற்ற தாய் தந்தைகளை நாம் மறந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சரியான நபர் இல்லை. அது போல தான் குருநாதர் இல்லைங்க அப்படின்னா தேடல் அப்படி கொள்ளலாமா? கண்டிப்பாக கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக குருநாதர் உங்களை தேடி வருவார். குருநாதர் தெய்வத்திற்கு ஒரு படி மேல், தெய்வத்திற்கு மேலான நபர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இறைவனை நாம் காண்பது அப்படிங்கிறது எல்லா இடத்திலும் இறைவன் தானாகவே தோன்றி வர மாட்டார். அதனால தான் குருநாதரை அனுப்பி உங்களுக்கு குருநாதர் வழியில் இறைவனை காண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குருநாதர் எங்கே இருக்கார் அப்படின்னா நீங்கள் தேடவே வேண்டாம். உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஒவ்வொருத்தருடைய தன்மைகளுக்கும் அவர் குருநாதர் தான் உங்களை தேடி வருவார். பன்னிரெண்டு ராசிக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான நட்சத்திரத்துக்கும் உண்டான குருநாதர்களுடைய சித்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு சித்தர்களும் பதினெட்டு சித்தர்களும் இப்போ இருக்கின்ற சமாதிகள் அப்படிம்பாங்க இல்லைங்களா, அதாவது ஜீவ சமாதி அப்படிம்பாங்க. எல்லாத்துக்கும் இருக்கான்னு கேட்டால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக கிடையாது. இருக்கும் இடம் தெரியாமல் நிறைய பேர்த்துக்கு இருக்காங்க. இருந்த போதிலும் குருவாக ஒருவரை ஏற்றுக்கொண்டு, அதாவது இந்த இயற்கையை குருவாக ஏற்றுக்கலாம். இந்த இயற்கை குருவாக ஏற்றுக்கிட்டு என்னுடைய தன்மைக்கு, என்னுடைய பிறந்தோட பலனுக்காக, பிறந்த பலனை பயனை நான் அடைவதற்காக என்னை தேடி இறைவனையிடம் விண்ணப்பம் செய்யும் போது குருநாதர் கண்டிப்பாக உங்களை தேடி வருவார். அதற்காகத்தான் இந்த இயற்கை உங்களை வழிபடுத்தியிருக்கு. அதுக்கு தான் உங்களுக்கு இந்த இயற்கை உங்களை படைத்திருக்கு. முதல்ல படைத்துட்டோம் பிறந்துட்டோம் என்று வாழாதீங்க தயவுசெய்து. குருநாதரை தேடணும். குருநாதர் வழியில் நான் பயணிக்கணும். குருநாதருடைய வழிமுறையாக நான் பலன் பெறணும். என்னுடைய வாழ்க்கை எதுவென்று நான் அறிஞ்சிக்கணும் அப்படின்னு தான். முதல்ல பிறந்தது எதற்குன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த குருநாதர் பற்றி தகவல். குருநாதர்னு சொன்னாவே குருநாதர் யாரோ எவரோன்னு தேடாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனதில் இருக்கின்ற இருளை அகற்றுபவர் தான் குரு.
இருள் அப்படின்னா தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் உள்ளது. அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, ஐந்து வித மலங்கள், காமம், மோகம், விரோதம், துரோகம், மச்சரியம் அப்படிம்பாங்க. இந்த ஐந்து வித தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களை போக்கிய இந்த மலங்களை ஐ மலங்களை போக்கிய இதற்குத்தான் நமக்கு குருநாதர்கள் தேவை. இதை சரியான முறையில் நீங்கள் இயற்கையை வழிபட்டால் நீங்கள் தெய்வங்கள் வழிபாட்டுக்குள்ளே போகலாம், போகாமல் இருக்கலாம். ஆனால் படைப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. படைப்பு அப்படிங்கிறது இயற்கை அப்படின்னு சொல்லலாம். அந்த இயற்கையை நீங்கள் நம்பித்தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இயற்கையை வழிபாட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தோடைய வாயிலாக நீங்கள் அந்த பிரபஞ்சத்தினிடம் இயற்கையிடம் விண்ணப்பம் செய்தால் இந்த இயற்கை உங்களுக்கு வழி வழிபாடு தகுந்த நிலைகளையும் உங்களுக்கு தரும். உங்களுக்கு தகுந்த குருவை உங்களிடம் அழைத்து வரும். அப்பொழுது நீங்கள் குருவோட வழிபாட்டில் முழுமையாக பலனையும் பயனையும் பெறலாம். அந்த குருநாதரை முழுமையாக நம்புங்க. நிறைய பேர் நீங்கள் செய்கிற தப்பு இதுதான். ஒரு குருநாதர் சரியான நபரா அப்படின்னா நீங்கள் எதை வச்சு குருநாதர் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா, குருநாதர் அப்படிங்கிறவர் எதற்கும் ஆசைப்படுகின்ற நபராக இருக்க மாட்டார். பணம், காசு, பெயர், பதவி, புகழ் இதுக்கு அவர் மயங்க மாத நபர். ரெண்டாவது, உங்ககிட்ட அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா, அதுக்காக பணம், எதுக்கு பணம்னு கேட்காம ஒரு நபர் இருக்கார். நீங்கள் சொல்வதை அவர் ஈன்னு கேட்கும் நபராக இருக்கணும். அது போக எதன் மீதும் பற்றற்ற நபராக இருக்கணும். உங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர் உங்களுக்கு தெளிவு தரணும். கோபம், மோகம், காமம், விரோதம், துரோகங்களை கடந்தவராக இருக்கணும். ஒரு உணர்ச்சி மிகுதியான வார்த்தைகளை உங்ககிட்ட பல பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தி ஒரு சொல்லை உங்களுக்கு சொல்லக்கூடாது. ரெண்டாவது, எதிர்மறை எண்ணங்களாக உள்ள விஷயங்களை அவர் உங்ககிட்ட தகவல் தரமாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் அவருடைய செயல் என்ன, அவருடைய முறை என்ன, அவர் போகின்ற பயணம் எது அப்படின்னு தெரிஞ்சிருப்பார். இது போக தேவையற்ற விஷயங்களில் மூக்க நுழைக்கிறது. அதாவது நான் குரு, நான் சொல்வதை நீ கேள் அப்படிங்கிற ஒரு ஆணவத்திலும் அகந்தையிலும் ஆ அகோரத்திலும் பேசுவது அது சரியல்ல. அவர் குருநாதராக இருக்க முடியாது. குரு என்பவர் நீங்கள் எதை சொன்னாலும் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு சரியான விளக்கமும் நெறிமுறையுடன் அதுக்கு பலனை சொல்லணும். அவர் தான் குரு. வெறுமானே ஒப்புக்காக சில வார்த்தைகளை கூறுவது அது குருநாதருக்கு சமம் இல்லை. குருநாதரை கண்டிப்பாக நீங்கள் தேடாதீங்க. ஆயிரம் பேர் என்னிடம் கேள்வி கேட்டிருப்பாங்க, எத்தனையோ பேர் ஐயா குருநாதராக நீங்கள் இருக்கிறீங்களான்னு. கண்டிப்பாக அதுக்கு தகுந்த நான் ஆள் இல்லைன்னு இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயா உங்களை நான் குருவாக ஏற்றிருக்கிறேன். அது உங்களோட நிலை, நீங்கள் பார்க்கின்ற பார்வையில் நான் உங்களுக்கு அப்படி தெரியலாம். இருந்த போதிலும் என்னோட நிலை நான் இன்னும் அந்த ஸ்தானத்துக்கு, ஏன்னா கடவுள் நிலைக்கு மேலான நிலை அப்படிங்கிறது தான் குருவன் நிலை. அதனால் நான் இன்னும் அந்த நிலைக்கு போகலை. இது தெளிவுபடுத்திக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இதை பார்த்துட்டு என்கிட்ட ஐயா நான் உங்களை குருவை ஏற்றிட்டு போனால் கேள்வி கூட கேட்கலாம். இருந்த போதிலும் நாம் அதுக்குள்ளே போகலை.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் நம்மளுடைய சில சில உணர்ச்சி மிகுதிகளை கட்டுப்படுத்தாத நிலையில தான் இருக்கிறோம். உணவை கட்டுப்படுத்த முடியாது, கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது, சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாது, இயற்கை உபாதைகளை கட்டுப்படுத்த முடியாது. இந்த கட்டுப்பாடுகளை நம்ம உடம்பை நம்ம எப்பொழுது கட்டுப்படுத்த முடிகிறதோ, அனைத்து விஷயங்களையும் இயற்கைக்கு உட்பட்டு நாம் கட்டுப்படுத்த முடியுதோ அப்போதான் நான் அதுக்கு தகுந்த நபருன்னு நான் நினைக்கிறேன். இதில் நிறைய பேர் சொல்லலாம், நான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு. கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கூற்றும் கூட. கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது, உங்களோட உணர்ச்சி மிகுதிகளை கட்டுப்படுத்த முடியாது, காமத்தை கட்டுப்படுத்த முடியாது, உங்களுடைய இயற்கை உபாதைகளை கட்டுப்படுத்த முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் காமத்தை கடந்துட்டேன் அப்படிம்பாங்க. காமத்தை கடக்கலாம் முடியாது, ஒதுக்கி வேணும் வச்சிருக்கலாம். அதுதான் உண்மையான குரு. காமம் இருக்குங்க, எனக்கு காம உணர்வுகள் இருக்குங்கன்னா அது சரிதான். நீ மனிதனாக பிறந்திருக்கிற காமம் இருந்தே தீரும், அது தப்புன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி கோபம் இருக்கு, கண்டிப்பாக கோபத்தை களைய முடியாது. கோபத்தை களைந்து விட்டால் நீ நிர்வாண நிலைக்குள்ளாகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்திற்கு ஒப்பான நிலை போயிடுறீங்கன்னு நான் சொல்லலாம். ஆனால் காமத்தை கடந்துட்டேங்க சொல்ல முடியாதுங்க. அப்படி சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் தப்பாக எல்லாத்துக்கும் வழி காட்டுறீங்கன்னு அர்த்தம். சரியான முறை இருக்கிறவங்களுக்கு இந்த ஐந்து வித மலங்களையும் முழுமையாக கலைந்திருக்க முடியாது, தள்ளி வேணா வச்சிருக்கலாம். கோபம் வந்துருச்சு, கோபத்தை கட்டுப்படுத்த தெரியும். எனக்கு உணர்ச்சி மிகுதி வந்துருச்சு, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியணும். இதுதான் சரியான குருவுக்கு அழகு. அது அவர் தான் சரியான குரு. தேவையில்லாத விஷயங்களை உங்களுக்கு ஒரு பயணத்தில் பயணிக்க அவர் விடுறாருன்னா அவர் சரியான குரு அல்ல. குரு என்பவர் எதன் மீதும் பற்றற்றவராக இருக்கணும். பணத்தின் மீது பற்றற்றவராக இருக்கணுமா? ஆமாம், பணத்தின் மீது பற்றற்றவராகத்தான் இருக்கணும். ஏன்னா செயற்கையான பொருட்கள் மீது பற்றற்றவராக இருக்கணும். இறையை உணர்த்துவதற்கு இறை வழிபாட்டில் இருக்கிற மந்திரம் பெரிய மந்திரங்கள் எல்லாம் தேவை கிடையாது. மந்திரங்கள் பெரியது அப்படின்னா அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. ஓம்ங்கிற பிரணவத்தை தவிர பெரிய மந்திரம் கிடையாது. ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்துக்கு இந்த உலகத்தில் மிகப்பெரிய மந்திரம் அப்படின்னா ஓம் நமசிவாய அப்படிங்கிற தவிர வேறிய மந்திரம் கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் மந்திரம் அனைத்து மந்திரம் தெரிஞ்சிருக்கணும், வேதங்கள் நான்கும் அறிஞ்சிருக்கணும். அவர் தாங்க குரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் கிடையவே கிடையாது. சரியான அமைதியாக எதையும் அனைவருக்கும் நிதானிச்சு நிதானமாக செய்யறதும் அவர் சொல்லுகின்ற வழிமுறைகளும் எந்த கேள்விக்கும் அவரால் சரியாக பதில் கூற முடியுது அப்படிங்கிறவர் மட்டும்தான் குரு. குருங்கிறவர் அனைத்துக்கும் கட்டுப்பட்டவராக இருக்கணுமே தவிர அவர் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவராக இருக்கக்கூடாது. கட்டுப்படுத்துவராக இருக்கவும் மாட்டார். கேள்வி ஞானத்திற்கு அவர் பதில் கொடுக்கின்ற ஞானம்தான் குரு. இதை தவிர்த்து விட்டு எதை சொன்னாலும் அது இதுங்கிறதும் தேவையில்லாத வார்த்தைகள் கூறுவதும் இது சரியான குருவுக்கு அளவல்ல, அது அழகும் அல்ல. புராணங்களில் கூறப்பட்ட பொருட்டுகளை நாம் கவனிப்பதில்லை, நான் கவனிக்கிறது இல்லைங்க. புராணங்களில் அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு யாராவது நம்மக்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு நம்மக்கிட்ட பதில் கிடையவே கிடையாது. ஏன் கேட்டால் புராணங்கள் மீது பற்று இல்லை. அதனால் குரு என்பவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தெளிவாய்க்கிங்க. குரு அப்படிங்கிறவர் பற்றற்ற நிலையில் இருக்க வேணும். எதன் மீதும் பற்றற்ற நிலையில் இருப்பவரே குரு. குரு கடவுளை மிஞ்சியவரா? ஆமாம், ஆமாம், கண்டிப்பாக குருநாதர் கடவுளை மிஞ்சியவர். குரு சொல்வதை முடிந்தவளவு நீங்கள் கேட்டுத்தான் ஆகணும். குருவை முழுமையாக நம்புங்க. எதை நம்பினாலும் முழுமையாக நம்புங்க. இயற்கை நம்புறீங்கன்னா இயற்கையை முழுமையாக நம்புங்க. குருநாதர் உங்களுக்கு தெரிந்த நபராக இருக்கான்னா அவரை முழுமையாக நம்புங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதை விட்டுட்டு அதுங்க இதுங்கிறது வேண்டாம். கண்டிப்பாக குருநாதர் அப்படின்னா ஒருவரை மட்டும் ஏற்றுக்குங்க, அவர் தான் குருநாதராக இருக்க முடியும். எனக்கு இன்னைக்கு இவர் குருநாதராக இருந்தாங்க, இவர் பேசுகிறது சரியில்லைங்கன்னு அடுத்த குருநாதர்கிட்ட போகிறது, அவர்கிட்ட சில வருடங்கள் நம்ம காலத்தை கடந்து விட்டு அது அடுத்தது இன்னொரு குருநாதர்கிட்ட போகிறது, இது வேண்டாம். ஒரு குருநாதர் அப்படின்னா நீங்கள் பிடித்தால் அந்த நூல் சரியான நூலாக பிடிங்க. அது உங்களுடைய பயணத்துக்கு மிகவும் சிறப்பான ஒரு பாதை அமைச்சு தரும். அதை தவிர்த்துட்டு இன்னைக்கு இவர் நாளைக்கு அவர் அடுத்ததாக ஒருத்தர் அப்படின்னு பயணிக்காதீங்க. தயவுசெய்து உங்களுடைய குருநாதர் அப்படின்னா முதல்ல உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் குருவாக ஏற்றுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கல்வி கற்று தரும் ஆசானை ஏற்றுக்குங்க. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் சந்திக்கும் நபர் ஒவ்வொருவரும் உங்களுக்கு குருநாதர். இது எல்லாம் கடந்து நீங்கள் வந்து தெளிவு பெறும் நிலையில் ஒருவர் உங்களை சந்திப்பார், அவர்தான் உங்கள் குரு. அதுவரை நீங்கள் அமைதியும் நிதானமும் பொறுமையுடன் இருக்க வேணும். இயற்கை வழிபாட்டுக்கு போகலாம், இறை வழிபாட்டுக்கு போகலாம், ஆன்மீகத்துக்குள்ளே போகலாம். நீங்கள் எந்த மதத்துக்குள்ளே வேணாலும் இருக்கலாம். மதம் கடந்த செயல்தான் குரு. ஒரு மதத்துக்குள்ள குருநாதரை அடக்கலான்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு மதத்துக்குள்ளேயும் இருக்கின்ற நபர்கள் அவர்கள் குரு கிடையாது, குருவாக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள்னே சொல்லலாம். என்ன காரணம் கேட்டால், கடவுள் எந்த மதத்துக்குள்ளேயும் கடவுள் இல்லை. மனிதன் தனக்காகவே படைத்து கொண்டதுதான் மதம். அதனால் கடவுளை நீங்கள் எந்த மதத்துக்குள்ளேயும் தேடாதீங்க. கண்டிப்பாலும் மதம் கடந்த நபர் மட்டும்தான் தெய்வமாக இருக்க முடியும். மதம் கடந்த நபர் மட்டும்தான் குருவாக இருக்க முடியும். சிவாய நம.